ஒரு முறை ஆயிஷா பீவி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடம் ஒரு பெண்மணி வந்து தன்னோட கணவர் ரொம்பவே கஷ்டத்துல இருக்காருன்னு, அவர் எப்பெல்லாம் வீட்டுக்குள்ள வராரோ அப்போல்லாம் அவங்க முகம் ரொம்பவே வாடி இருக்கும்னு வருத்தத்தோட முறையிடுறாங்க. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அந்த பெண்மணியிடம் அவரோட கணவருக்கு எதனால இந்த மன வருத்தம்னு கேட்டாங்க. அப்போ அந்த பெண்மணி அவரோட தொழில பர்க்கத் இல்லாததுனால அவர் பொருளாதார ரீதியா ரொம்பவே சோர்வடைஞ்சிட்டாருன்னும் அதனால அவருக்கு மன கஷ்டம் அதிகமாயிருச்சுன்னு சொல்றாங்க. அப்போ ஆயிஷா பீவி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அந்த பெண்மணிக்கு ஒரு துவாவை கற்றுக் கொடுக்கறாங்க. அந்த துவா ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வகினா அதாபன்னார். இந்த திக்கரை நம்ம காலையில எந்திரிச்ச உடனே ஓதுற அந்த துவாவுக்கு அப்புறமா பதினேழு முறை இந்த திக்கரை ஓதணும். இந்த மாதிரி காலையில இந்த திக்கரை ஓதி நம்மளோட நாள் ஆரம்பிக்கும் போது அல்லாஹு தாலா அதுல பிரத்யேகமான பரக்கத்தை பொழிவான். இந்த துவாவோட அர்த்தம், எங்கள் இறைவா, எங்களுக்கு இவ்வுலகிலும் மறுமையிலும் நன்மையை அளித்து நரக நெருப்பின் வேதனையிலிருந்து எங்களை காப்பாயாக. வருமானம் இல்லாம கஷ்டப்படுற நபர்கள் இந்த துவாவை தினமும் காலையில ஓத முயற்சி பண்ணுங்க. இன்ஷா allah நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். அல்லாஹு தாலா அதுக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.